சக மாணவ மாணவிகளே, அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கங்கள். நவராத்திரி விழாவின் முதலாம் நாளான இன்று இந்நிகழ்வை கொண்டாடுவதில் தரம் 12 கலை வர்த்தக பிரிவு மாணவர்களாகிய நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். தலைவர் என்ற ரீதியில் எனது தலைமை உரையை ஆற்றலாம் என விழைகிறேன். அந்த வகையில் சங்க இலக்கியங்களில் பெண்களின் முக்கியத்துவம் பற்றி உரையாற்றலாம் என நினைக்கின்றேன். சங்க இலக்கியங்களில் பெண்கள் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த இடத்தை பெறுகின்றனர். அக்காலத்தின் சமூக கலாச்சாரம் மற்றும் குடும்ப கட்டமைப்புகளை அடிப்படையாக கொண்டு பெண்கள் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் பங்காற்றியிருக்கிறார்கள். அவைகள் மட்டுமன்றி அவர்கள் நிறைவேற்றிய பணிகளும் சங்க இலக்கியங்களில் அழகாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. அந்த காலத்தினர் பெண்களை சமுதாயத்தின் முக்கிய உறுப்பினராக கருதினர். மேலும் அவர்களின் பங்களிப்புகள் இலக்கியங்களில் வெளிப்படுத்தப்படுகின்றன. சங்க இலக்கியங்கள் காதல் மற்றும் போராட்டம் என இரண்டாக பிரிக்கப்படுகின்றன. காதல் தொடர்பான பாடல்களில் பெண்கள் மிக முக்கியமான பாத்திரங்களை வகிக்கின்றனர். காதல், திருமணம், குடும்ப வாழ்வு ஆகியவற்றில் பெண்களின் பங்கு குறிப்பிடத்தக்கது. சங்க இலக்கியங்களில் பெண்கள் தங்கள் காதலர்களுடனான நெருக்கத்தை உள்ளார்ந்த உணர்வுகளை வெளிப்படுத்தியுள்ளனர். காதல் பாடல்களில் பெண்களின் அழகு, நாணம், பணிவு, நம்பிக்கை ஆகியன மிகவும் அழகாக வர்ணிக்கப்படுகின்றன. அகநானூறு, நற்றிணை போன்ற இலக்கியங்களில் காதல், வீரம், துன்பம் போன்ற பல்வேறு உள்ளார்ந்த உணர்வுகளை பெண்கள் கற்பித்ததாக காணலாம். கலித்தொகை போன்ற தொகுப்புகளில் பெண்கள் தங்கள் காதலர்களுடனான உரையாடல்களை மிக நுட்பமாக வெளிப்படுத்தியுள்ளனர். இத்தகைய பாடல்கள் பெண்களின் மன அழுத்தம், நம்பிக்கை மற்றும் சமுதாயத்தின் நியமங்களை பிரதிபலிக்கின்றன. புறநானூறு போன்ற புறவியல் பாடல்களில் போராட்டங்களுக்காக தங்கள் கணவனோடு அல்லது பிற உறவினர்களோடு வீரத்துடன் போராடிய பெண்கள் வர்ணிக்கப்படுகின்றனர். சங்க காலத்தின் போர் நிலைகளில் பெண்கள் பின்புலம் மட்டுமல்ல, முன்னணி போராளிகளாகவும் இருந்தனர். சில பெண்கள் தங்கள் கணவர்களை போருக்காக அனுப்பி வைப்பதிலும் தனது மனவீரத்தை வெளிப்படுத்துவதிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். எனவே சங்க இலக்கியங்களில் பெண்கள் தங்கள் குடும்பம், சமூக அமைப்பு மற்றும் அரசியல் ஆகியவற்றில் மிக்க முக்கியத்துவம் பெற்றவர்களாக இருந்தனர். காதல், வீரம், அறிவு மற்றும் சமூக நெறிப்படுத்துதல் போன்ற பல்வேறு அம்சங்களில் பெண்கள் தலைமையேற்று பணியாற்றினர். அவர்கள் சங்க இலக்கியங்களில் ஒரு தலைமுறைக்கு முன்மாதிரியாகவும் வழிகாட்டியாகவும் அமைகின்றனர்.